அரண்மனைப்புதூர் விலக்கிலிருந்து நடந்த அறிஞர் அண்ணா மாரத்தான் ஓட்டப் போட்டியை 28ஆம் தேதி காலை 8:30 மணி அளவில் கலெக்டர் ரஞ்சித் சிங் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தேனி மாவட்ட தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் அறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு மாரத்தான் ஓட்டப் போட்டி தேனி அருகே அரண்மனைப்புதூர் விலக்கிலிருந்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட மாரத்தான் போட்டி பந்தயம் நடந்தது. இந்த மாரத்தான் ஓட்ட பந்தயத்தை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் முதல் பரிசாக 5000, இரண்டாம் பரிசாக 3000, மூன்றாம் பரிசாக 2000 மற்றும் 3 முதல் 10 வரை வெற்றி பெற்றவர்களுக்கு தலா 1000 ரூபாய் பரிசுத்தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அலுவலர்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.